நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவுக்கு அடிக்கப்பட்ட அபாயமணி, ஆளுநர் பிரதமர் மோடி திடீர் சந்திப்பு. மோடி அவர்களும் ஆளுநர் அவர்களும் சந்தித்தது அந்த அளவுக்கு திமுகவுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்போ தான் தெரிஞ்சுக்கலாம் ஆளுநரும் பிரதமரும் சந்திப்பது தொடர்பாக இன்னைக்கு அரசியல் களத்தில் எந்த அளவுக்கு விவாத பொருளாக மாறிக்குது என்ற விஷயமானது. subscribe பண்ணிக்கிறீங்களா? இப்போ வாங்க, நம்ம பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் எந்த மாநிலத்தினுடைய ஆளுநரையும் சந்திக்கவே மாட்டார். அவருக்கு நம்ம நாட்டு பிரச்சனை, வெளிநாட்டு பிரச்சனை தலைக்கு மேலே இருக்குது. ஆட்சியை எந்த பிரச்சனை இல்லாமல் கொண்டு செல்லணும். மூன்றாவதாக கட்சி பிரச்சனை. அதையெல்லாம் தாண்டி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை கிடைக்கல, எங்கெல்லாம் சறுக்கணும் என்று சொல்லிட்டு ஆய்வு நடத்தி கொண்டு இருக்கின்றார். கடந்த காலங்களில் கூட கட்சி ஆட்சி இதை ரெண்டுமே கவனம் செலுத்துவாரே அன்றி ஒருபோதும் சரி ஆளுநர் விஷயத்தை அவர் கையில் எடுத்துக்க மாட்டார், ஆளுநரையும் சந்திக்க மாட்டார். அதற்காக நம்ம அமித்ஷா கிட்ட தள்ளி விட்டுருவார், எப்பா ஆளுநர்கள்லாம் நீ பார்த்துக்கப்பா, அதுவும் இல்லாமல் உள்துறை செயலகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் வருது ஆளுநர் விஷயம், அதனால் நீயே பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அமித்ஷா கிட்ட கேட்டுக்குவார், ஆளுநர்கிட்ட கேட்கவே மாட்டார். மரியாதை நிமித்தமான சந்திப்பாக இருந்தால் கூட பிரதமர் அலுவலகத்தில் கூப்பிட்டு ஆலோசனை நடத்த மாட்டார். தனிப்பட்ட வீட்டில் போய் சந்திக்கலாம், இல்லை ஃபங்க்ஷனில் சந்திக்கலாம் ஆளுநர்கள். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஆளுநர்களை நம்ம மோடி அவர்கள் சந்திக்கவே மாட்டார் எப்போதும். ஆனால் நம்ம ஆளுநரை வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் சந்தித்ததும் இல்லாமல் நீண்ட நேரம் ஆலோசித்தும் இருக்கிறாரு. இப்போ மோடி அவர்கள் இருக்கின்ற டென்ஷனில் நம்ம ஆளுநர் அவர்களை சந்தித்திருப்பது மிகப்பெரிய பேசுபடு பொருளாக இருக்குது. அப்படி என்னப்பா மோடிக்கு பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குதா இல்லையா? நடக்குது. இப்போது பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுமா இல்லையா? தாக்கல் பண்ணணும். அதே மாதிரி கூட்டணி ஆட்சி தானே, அதனால் கூட்டணி கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா திருப்திப்படுத்தணும். அதுவும் இல்லாமல் நிறைய மாநிலங்களுக்கு இப்போ தேர்தல் நடக்க போகுது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் 10 இடங்களுக்கு இடைத்தேர்தல் நடக்க போகுது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட பேரை சமாளிக்கணும். எதிர்கட்சியுடைய தொல்லை இல்லாமல் இந்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடரை நடத்தணும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு தலைமையில் இருக்கின்ற போது அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இன்னைக்கு ஆளுநர் அவர்களை சந்தித்திருக்கின்றார். அதுலேயும் பாஜகவுக்கு இப்போ பெரிய சிக்கலே வந்து சேர்ந்திருப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய உட்கட்சி பூசல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவரை அழைச்சி, ஏப்பா உத்தரப்பிரதேசத்தில் நம்ம எதுக்காக தோத்தோம், ஒரு அறிக்கையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில தலைவராக இருக்கக்கூடிய பூபேந்திர சிங் அவர்கள்கிட்ட உத்தரவிட்டிருக்காங்க பார்லிமெண்ட் போர்டு. அவரும் கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசம் முழுவதும் சுற்றி திரிந்து ஒரு 40,000 பேர்கிட்ட என்ன தகவல், ஏன் வந்து பாஜக தோத்துச்சு உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கேட்டு அதை மத்திய தலைமைக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. அதில் உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை குறிப்பிட்டு இருக்கின்றார். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, உட்கட்சி பூசல் உத்தரப்பிரதேசத்தில் உச்சத்தில் இருந்தது. ஆனால் அது முதலமைச்சர் ஆகிய என்னுடைய கவனத்துக்கு வரல.
ரெண்டாவது, உத்தரப்பிரதேசத்தில் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதீத நம்பிக்கை கொண்டு இருந்து விட்டோம் அப்படின்ற விஷயத்த நம்ம யோகி ஆதித்யநாத் அவர்கள் கள நிலவரத்தை போட்டு உடைச்சிருக்கிறார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய துணை முதலமைச்சராக செயலாற்றக்கூடிய கேசவ் பிரசாத் மௌரியா அவர் யோகி ஆதித்யநாத் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டை ஒன் பை ஒன்னா அடக்கியிருக்கிறாருங்கோ. ஆமாம், யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ அமைச்சர் இவர்களை வைத்து ஆட்சி நடத்துகிறாரோ இல்லையோ, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களை வச்சு ஆட்சி நடத்துகிறாரு. ரெண்டாவது, கட்சிக்குள்ள எந்த விதமான ஆலோசனையும் கிடையாது, தன்னையே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலும் முன்னிறுத்தி கொள்கின்றாரே அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கேசவ பிரசாத் மௌரியா துணை முதலமைச்சர் இருக்கார் பாரு, அவர் நேரடியாகவே யோகி ஆதித்யநாத் மீது குற்றச்சாட்டு வச்சார். கட்சியை விட எவனும் பெருசு கிடையாது, தனி மனிதரை விட கட்சி தான் பெருசு அப்படின்னு வந்து யோகி ஆதித்யநாத் முகம் மட்டும் இருந்தால் போதும் இந்த உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு நினச்சிக்காத, கட்சியை விட நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது அப்படின்னு வந்து சொன்னார். உடனடியாக யோகி ஆதித்யநாத்துக்கும் இந்த மௌரி அவர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டதை அறிந்த பிறகு டெல்லிக்கு வாயா கேசவ பிரசாத் மௌரி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சரை அழைத்து ஜேபி நட்டா அவர்களும் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் ஆலோசனை நடத்தினாங்க. அவரு போய் பக்கம் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய யோகி ஆதித்யநாத் மீது குற்றச்சாட்டை வச்சு போட்டார். அதிலும் இல்லாமல் இந்த உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோயில் கட்டினாங்க பாருங்க. இந்த ராமர் கோயில் கட்டுகின்ற போது அங்கே நிலம் எடுக்கப்பட்டது தெரியுமா, அது பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்குது. அதை நம்ம யோகி ஆதித்யநாத் காதலையே போட்டுக்கலையாம். நிலம் எடுத்தவர்களுக்கு சரியான நிதியை கொடுத்துருக்கணும். இரண்டாவது, இந்த ராமர் கோயிலுக்கு அருகாமையில் வந்து பெரிய முதலாளிகளுக்கு பெரிய பெரிய ஸ்டால்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டு எளிய மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த தொகுதி தோல்வியடையுதோ இல்லையோ, உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வரும் 33 இடங்கள் மட்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தந்துடுச்சான். ஆனால் 2019 63 இடங்களில் வெற்றி பெற்றது பாஜக. ஆனால் இந்த முறை 33 தான். சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரஸும் 37 வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஸோ இந்த அளவுக்கு பின்னடைவை சந்திப்பதற்கு காரணம் ராமர் கோயிலை கட்டிய பிறகும் அங்கே உரியவர்களுக்கு உரிய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் அரசாங்கமானது செஞ்சு தரலையாம். இரண்டாவது, நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்களாம், அவங்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பை உருவாக்கி தரலையாம் நம்முடைய யோகி ஆதித்யநாத். அதுவும் இல்லாமல் சர்வீஸ் கமிஷன் மூலமாக பரீட்சை நடத்துகிறாங்களாம்பா. அது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி மாதிரி இருக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, உத்தரப்பிரதேசனுடைய குரூப் 1 குரூப் 2 அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்ல, ஆசிரியர் தகுதி தேர்வாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு தேர்வின் போதும் கொஷின் பேப்பர் லீக் ஆகி போதான். அப்படி கொஷின் பேப்பர் லீக் ஆகிட்டா உண்மையாக கடுமையாக உழைத்து படித்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்ற மாணவர்களுக்கு இல்லை இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குமா? சத்தியமாக கிடைக்காது இல்லையா? அதனால் இந்த கொஷின் பேப்பர் லீக் ஆகிறத உத்தரப்பிரதேச அரசாங்கமானது கடுமையான நடவடிக்கை எடுத்து தடை பண்ணவே இல்லையா. அதனாலேயே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராகவே இருந்தாங்களாம். ஆனால் அதிகாரம் இருந்ததாலும் அவரை சுற்றி உயர் சாதியினர் வந்து பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத்துக்கு உண்மை தெரியக்கூடாது என்று தடுத்ததன் காரணமாகவும் கள நிலவரத்தை யோகி ஆதித்யநாத் புரிஞ்சு கொள்ளவே இல்லை என்று சொல்லிவிட்டு யோகி ஆதித்யநாத் அவர்கள் டெல்லியில் போய் தலைமையில் இருக்கிறவங்களாம் சந்திச்சுட்டு வந்தார். அப்படி வந்த பிறகு யோகி ஆதித்யநாத்தும் நீங்களும் சண்டை போடாதீங்கய்யா, மோடிக்கு ரொம்ப பிடிச்சவர் யோகி ஆதித்யநாத், அடுத்த பிரதமர் வேட்பாளர் பட்டியலில் யோகி ஆதித்யநாத் தான் என் முன்னணியில் இருக்காரு, ஆர்எஸ்எஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தான் பிடிச்சிருக்குது, பேசாதையா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கின்ற பொழுது அவர் டெல்லி இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய எல்லாரையும் சந்திச்சுட்டு வந்து, நான் மீண்டும் சொல்கிறேன், பாஜக பார்ட்டியை விட யாரும் வசந்தவங்க கிடையாது அப்படின்னு அதிரடி காட்டி போட்டாரு. மீண்டும் யோகி ஆதித்யநாத் கிட்ட முட்டல் மோதல். இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், 13 இடங்களில் இடைத்தேர்தல் நடந்தது. அதில் பாஜக 2 இடத்துல தான் வெற்றி பெற்றது. இந்தியா கூட்டணி இருக்கிற 10 கட்சி 10 இடங்கள்லையும் வெற்றி பெற்றது. இது பாஜகவுக்கு இடைத்தேர்தலில் சரிவு என்று சொல்கிறாங்க. இனி பாஜகவுக்கு சரிவு தான் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வெற்றி பெற்ற இடங்களை விட பாஜக ஒத்த ஆளா அதிகமாக வெற்றி பெற்றிருக்குது. இந்த விஷயமானது மீடியாக்களில் போல. அதனால் உத்தரப்பிரதேசத்தில் 10 தொகுதி இருக்குது. அந்த 10 தொகுதியும் தட்டி தூக்கணும். இப்படி கன்வீர் யாத்திரைன்னு ஒரு யாத்திரை இப்போ போகுது. உத்தராகண்டிலிருந்து ஹரியானா வரைக்கும் போய் சுற்றி பார்த்துட்டு வருவாங்க. யமுனை ஆறு, கங்கை ஆறுலாம் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த கன்வீர் யாத்திரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். என்ன உத்தரவுன்னு கேட்டிங்கன்னா, இந்த யாத்திரை போகின்ற வழியில் இருக்கக்கூடிய எல்லா கடைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடை உரிமையாளர் பேர், அதோட அங்கே வேலை செய்யறவங்களுடைய பேர், புல் விவரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடையினுடைய வெளிப்பக்கத்தில் வந்து ஒட்டி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்டா இது ஒரு தனி மனிதனுடைய அடையாளங்களை வெளியே ஏன் காட்டணும்? கடைக்கு பேர் அது என்ன கடைன்னு மட்டும் தெரிஞ்சால் போதாதா அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே கன்வீர் யாத்திரையில் பிரச்சனை வந்ததாம். அதனால் பிற மதக்காரங்களாலோ இல்லை பிற இனக்குழுக்களாலோ பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வேற உத்தரவை போட்டிருக்காங்களாம். ஆனால் இது பல சமூகங்கள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்குதான். அதனால் உத்தரப்பிரதேசம் முழுவதும் இன்னைக்கு உட்கட்சி பிரச்சனை, நிர்வாக கோளாறு, அதே மாதிரி முதலமைச்சர் துணை முதலமைச்சருக்கு இடையில் இருக்கக்கூடிய சண்டை, இப்படி உத்தரப்பிரதேசம் முழுவதும் உட்கட்சி பூசல்னால வந்து பாஜகவுக்கு மீண்டும் கை கொடுக்குமா என்று தெரியாத காரணத்தினால அந்த 10 தொகுதி இடைத்தேர்தலை சந்திக்கின்ற இந்த தருணத்தில் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஆளுநரை சந்தித்திருப்பது பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதுலேயும் மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த 10 இடைத்தேர்தலையும் ஜெயிக்கணும். அதோட போச்சுன்னா 2027லையும் உத்தரப்பிரதேசம் நம்ம கோட்டையாக வந்து வெற்றி பெற்று காட்டணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா 2023 நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு திட்டம் வகுத்து கொண்டு இருக்கிறாராம். இதற்கிடையில் ஆளுநருக்கு நேரம் ஒதுக்கியிருப்பது அதிசயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சுட்டு வந்து கிரண் ரிஜிஜு அவரையும் சந்தித்திருக்கிறார். அவர் யாருன்னு கேட்குறீங்களா? அவர் தாங்க சட்டத்துறை அமைச்சருங்கோ. அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு நிலவரம் தொடர்பாக அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறாரு, சட்ட அமைச்சரை சந்தித்திருக்கிறாரு, ரெண்டாவது பிரதமர் அவர்களையும் சந்தித்திருக்கிறாரு. ஸோ கடந்த காலங்களில் அதிகபட்சமாக நம்முடைய அமித்ஷாவை மட்டும்தான் சந்திப்பார். இன்னைக்கு கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் இருந்து பல மூத்த அமைச்சர்களும் சந்தித்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை செஞ்சிருக்கிறாரு. இது திமுகவுக்கான அபாய மணிதான் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஆளுநர் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் சந்தித்திருக்கிறாங்க. அந்த சந்திப்பை பற்றி பாஜக வெளியே சொல்லவே இல்லை. அதனால் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஏதோ ஒரு திட்டம் தீட்டப்படுகிறது என்பது மட்டும் நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் போய் எல்லாரையும் சந்திச்சாருன்னு சொன்னோம் இல்லையா? பிறகு சென்னை வந்தாரா இல்லையா? சென்னை வந்த உடனே நம்ம அண்ணாமலை அவர்கள் போயிட்டு ஆளுநரை சந்திச்சாரு. ஆனால் ஆளுநர் சந்திப்பை பற்றி அண்ணாமலை அவர்களும் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் நான் ஆளுநரை இதற்காக தான் சந்தித்தேன், சிம்பிளுங்க, மரியாதை நிமித்தமாக சந்திச்சேங்க அப்படின்னு கூட சொல்லலை. இன்னைக்கு நாங்கள் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்தோமே, அதற்கு பிறகு சீராகலை அப்படின்னு கூட சந்தித்தேங்க அப்படின்னு எதையுமே ஆளுநரை சந்தித்தது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் மீடியாவிலையும் பேட்டி கொடுக்கல. ரெண்டாவது தன்னுடைய எக்ஸ் பக்கத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா போடலை. அதனால் டெல்லி போயிட்டு வந்த பிறகு ஆளுநரும் அண்ணாமலையும் சந்தித்ததை எதற்காக ரகசியமாக வச்சிருக்கணும்? இதற்கிடையில் நம்முடைய புரட்சியாளர் என்று சொல்லப்படுகின்ற இந்து மத ஆதரவாளர் என்று சொல்லுகின்ற நம்முடைய எச் ராஜா அவர்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆளுநர் அண்ணாமலை, மோடி, அமித்ஷா இந்த கூட்டணியை சந்தித்த பிறகு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நல்லது நடந்தா சரி அப்படின்னு போட்டிருக்கார். மறைமுகமாக அவர் என்ன சொல்ல வராருன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை ஆட்சியை சோழி முடிங்க அப்படின்னு சொல்றாரா, இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சிபிஐ விசாரணை போட்டால் நல்லதுன்றதுக்காக நல்லது நடந்தா சரின்னு சொல்றாரா என்று நமக்கு தெரியலைங்க. ஆனால் அண்ணாமலை ஆளுநர் சந்திப்பை எதற்காக ரகசியமாக வச்சிருக்கணும் அப்படின்ற விஷயம் தெரியாமல் இருக்குது. இதற்கிடையில் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்தோடு அவருடைய பதவி காலம் முடிப்பதன் காரணமாக ஆளுநர் சந்தித்து மரியாதை நிமித்தமாக வாழ்த்து சொல்லிட்டு வந்திருக்காரு. வேற இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு இல்லையா ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பற்றி சொல்கிறாங்க. இரண்டாவது, அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்தோட பதவியை முடிச்சுக்கிட்டு தீவிர அரசியலிருந்து ஒதுங்குவார் அப்படின்னு பேசப்படுகிற இந்த தருணத்தில் ஆளுநரும் அண்ணாமலையும் சந்தித்திருப்பது எதுக்கு அப்படின்ற யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஆளுநர் அவர்கள் வந்து இந்த ஜூலை மாதத்தோடு வேற மாநிலத்துக்கு போயிடுவாரா, இல்லை ஆளுநர் பதவி வேண்டாம் என்று ஒதுங்கி விடுவாரா அப்படின்னு யோசிக்கின்ற பொழுது அப்படிலாம் கிடையாது. அவர் தான் இருக்க போறாரு என்ற விஷயமானது தெள்ள தெளிவாக உறுதியாகிருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு தொடர்பாக அமித்ஷா கிட்ட பேசணும்னு சொன்ன அவரு அடுத்ததாக தர்மேந்திர பிரதான் அவர்கிட்ட போய் சந்தித்து அடுத்து நம்முடைய புதிய கல்விக் கொள்கையை எப்படி தமிழ்நாட்டு மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்பதை ஆலோசனை நடத்தினேன். தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வி உரிமையில் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அதிகமான ஈடுபாடு கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இவரே தான் தொடர போறாரு. மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதை பற்றியான ஆலோசனை தான் நடத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை மாற்றப்படுவாரா என்ற கேள்விக்கு ஆனால் அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து இன்னும் வரல. அண்ணாமலை அவர்களும் சொல்லலை. லண்டன் போவாரா என்ற தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாகலை. ஆனால் அரசல் புரசலாக அண்ணாமலையுடன் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையை மாற்ற மாட்டாங்க, திராவிடங்கள் ஆசைப்படுற மாதிரி அண்ணாமலையை தூக்கி எட்ட போட மாட்டாங்க, அண்ணாமலை தான் இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஆளுநரும் இங்கே இருக்க போகிறாரு, அண்ணாமலையும் இங்கே இருக்க போகிறாரு அப்படின்னா ஆளுநருக்கும் அண்ணாமலைக்கும் இடையில என்ன நடந்தது? ஆளுநர்கிட்ட அண்ணாமலை கிட்ட போய் இதெல்லாம் சொல்லுப்பா அப்படின்னு அமித்ஷாவும் மோடியும் என்ன சொல்லி அனுப்புனாங்க? ஏன்னா இது திமுகவுக்கே தெரியாத ஒரு விடயமாக இருக்குது. 2026 பாஜக கூட்டணி ஆட்சி வர வேண்டும் என்று நினைக்கிற இந்த தருணத்தில் அதற்கான அடித்தளமாக திமுகவை பலவீனப்படுத்தும் விதமாக கண்டிப்பாக ஆளுநர், பிரதமர் மோடி, அமித்ஷாலாம் ஆலோசனை நடத்தியிருப்பாங்க. அதை தான் மாநில தலைவர்கிட்ட வந்து IPS ரெண்டு பேருமே அதை பகிர்ந்து கொள்ளுங்க, அதற்கேற்ற மாதிரி அரசியல் செய்யுங்க, திமுகவுக்கு நாங்கள் வைக்கிறோம் பாருங்க ஆப்பு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த திட்டமெல்லாம் ரகசியமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேறும். இந்த அபாயமணி இப்போ அடிச்சிருக்கிறது. இனி எச்சரிக்கையாக இருந்து திமுக எப்படி எதிர்கொள்ள போகுது என்பது தான் ரொம்ப சிக்கலாக இருக்குது. இதற்கிடையில் டெல்லியிலிருந்து கோலாகல சீனிவாஸ் மற்றும் ரங்கராஜ் பாண்டே இடத்துல யூடியூப்பில் பேசக்கூடிய நம்முடைய அவர் பேர் கூட மறந்து போயிட்டுங்க, தெரிஞ்சால் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் அடுத்த மாதம் நம்ம தமிழகம் வராறாங்க, வந்து பல திட்டங்களை இல்லை மதுரை விமான நிலையம் தொடங்கி வைக்க போகிறான்னு நினைக்கிறேன், அதற்காக வருகின்றாராம். அந்த தருணத்தில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் அவரை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் நிதிக்குழுவானது கூட போகுது, அதுலேயும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ள போகிறாராம். அதுவும் இல்லாமல் அடுத்த ஆண்டு என்று நான் நினைக்கிறேன் அந்நிய முதலீட்டார் மாநாடு தமிழகத்தில் நடக்க போகுது. அந்த முதலீட்டு மாநாட்டே வந்து மோடி அவர்கள் தான் தொடங்கி வைக்க வேண்டும். அதில் கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடிக்கு மேலான முதலீடுகளை இழுத்துட்டு வரணும் அப்படின்னு திட்டமிட்டு மோடி கிட்ட டைம் வாங்கியிருக்காங்களா. அதனால் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா போகிறாரு. ஸோ நமக்கு எதிராக எந்தவித சூன்யமும் வச்சிடக்கூடாது என்பதனால் இன்றைக்கி திமுக அரசாங்கமானது பாஜகவுடனோ இல்லை மோடியுடனோ வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிய உறவு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்களாம். அதனால் எந்தவித மோதலும் இல்லாமல் அரசியல் களத்தில் இணக்கம் காட்டுகின்றார்களாம். இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக தான் ஆளுநர் அண்ணாமலை, ஆளுநர் பிரதமர் மோடி, ஆளுநர் அமித்ஷா சந்திப்பினுடைய அபாயமணி திமுகவுக்கு தெரிந்திருக்கும். அதனால தான் இவ்வளோ நெருக்கம் என்றும் சொல்கிறாங்க. திமுக ஆட்சி எப்படி காப்பாற்றணும்னு தெரியும், அதே மாதிரி பாஜகவை எப்படி டீல் பண்ணணும் என்ற விஷயமும் தெரியும். ஆனால் நம்ம மாதிரி ஆட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா, என்னப்பா திமுகவும் பாஜகவும் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்களாப்பா, ஆனால் அந்த ஆட்சியை கலைக்க மாட்டுறாங்களாப்பா, ஆனால் அமைச்சர்கள் மீது கை வைக்க மாட்டுறாங்களாப்பா, வட இந்தியாவில் எங்கே வேணாலும் கை வச்சு யாரை வேணாலும் தூக்கி போடுறாங்க, மகாராஷ்டிரா வரைக்கும் வராங்கப்பா, அதே மாதிரி கர்நாடகா வரைக்கும் கூட வந்துட்டாங்க துணை முதலமைச்சர் தூக்கி உள்ளே போகிறதுக்கு, தமிழ்நாட்டுக்கு வர மாட்டாங்களாப்பா அப்படின்னு எல்லாரும் நினைக்கிற எந்த தருணத்தில் இன்றைக்கி நம்ம ஆளுநருடைய சந்திப்பு திமுகவுக்கான அபாய மணி என்று தான் சொல்கிறாங்க. ஆனால் அரசியல் காலத்தில் திமுக வந்து பாஜகவை எதிர்ப்பது ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் அப்படி இருந்தாலும் சரி, இந்த ஆட்சி நிர்வாகம் என்று வருகின்ற போது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கு தனிப்பட்ட ரகம்தான். தமிழ்நாட்டில் தொடங்கப்படுகின்ற எல்லா திட்டத்துக்கும் மோடியை கூப்பிட்டுருவாங்க, நெருங்கிய உறவை வந்து பேணுவாங்க. அதோட வெளியே அடிச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த மீட்டிங்குள்ளே போயிட்டா மோடியும் சரி முதலமைச்சரும் காட்டுகின்ற நெருக்கமும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் கட்டி தழுவுதலும் சரி, உணர்ச்சிகளை பரிமாறிக்கொள்வதிலும் சரி வந்து பார்க்கும்பொழுது அது தனி ரகமாக தான் இருக்குது. கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி நான் முடிச்சிடுறேங்க. பாஜக பெரும்பான்மை இல்லாத அரசாங்கம். அதனால் நம்முடைய சந்திரபாபு நாயுடா இருந்தாலும் சரி, நிதிஷ்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, காலை வாரினாங்கன்னா திமுக தயவு தேவை என்பதை பிரதமர் மோடி அவர்கள் உணர்ந்திருக்கின்றார். அதனால் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் திமுக அரசாங்கம் கூப்பிட்டா வர ரெடியாக இருக்கிறாராம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பல ஃபங்க்ஷனுக்கு ஒத்துக்கிட்டு இருக்கிறாராம். அதனால் அரசாங்க முறையில் திமுகவுக்கும் பாஜக நல்ல உறவு இருக்குது. அதனால் எந்த அபாயம் மணி இல்லை அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் பொறுத்து வந்து பார்க்கலாமே. நன்றி நண்பர்கள்.